மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த திருமண வாழ்வு இருக்கு இல்லையா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வாரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா பெரும்பாலான நம்ம சொல்லுவோம் வந்து இந்த கம்யூனிகேஷன். சரியான ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும் இடையில சரியான அளவுல ஒரு கம்யூனிகேஷன் இல்லை, இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு நாம கம்யூனிகேஷனை பிளேம் பண்ணக்கூடியவங்களா இருப்போம். ஒரு குடும்ப வாழ்க்கையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இடையில வர பிரச்சனைகள்ல என்ன மாதிரியான கம்யூனிகேஷன்ல வர சிக்கல்கள் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய இடைவெளியா அல்லது ஒரு நிரந்தர பிரிவை கூட உருவாக்கலாம் அப்படிங்கிறத பாக்குறதான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ மூலமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 மிஸ்டேக் இருக்கு இல்லையா, இந்த கம்யூனிகேஷன்ல என்னென்ன மிஸ்டேக் நம்ம விடுறோம், இதை நம்ம எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோவோட நோக்கம், இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுல எந்த மிஸ்டேக் நீங்க விடுறீங்க, எது உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல ஒரு சிக்கலை கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு இன்சைட் உங்களுக்கு தரதான் இந்த வீடியோவோட அல்டிமேட் நோக்கமாக இருக்க போகுது. முதல் தடவையாக இந்த சேனலை பாக்குறீங்க அப்படி இல்லைன்னு சொன்னா புதிதாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்றது மூலமாகவும், இது யாருக்கெல்லாம் பிரயோசனம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்றது மூலமாகவும் தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நம்ம செய்யற முதலாவது தவறு இந்த ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பார்ட்னர்கிட்ட கேட்க முந்தைய அசியூம் பண்ணி கொள்வோம். இவருக்கு வந்து நான் எப்படி ஃபீல் பண்றேன்னு தெரியும், ஆனா அவர் என்னை பத்தி கணக்கெடுக்காம இருக்கிறாரு, என்னை பத்தி பார்க்காம இருக்கிறாரு இப்படின்னு அவங்கள்ட்ட எதையுமே கேட்காம நாங்களே முதல்ல அசியூம் பண்ணிக்கொள்வோம். இதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பூர்த்தி செய்யப்படாத நிறைவேறாத எதிர்பார்ப்புகளாகவே முடியுது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் எதிர்பார்க்கறது எதுவுமே வந்து என்னோட ஹஸ்பண்ட் அல்லது ஒய்ஃப் வந்து நிறைவேற்றாங்க இல்லை, நம்ம மனசுல நினைக்கிறத அவங்க புரிந்து கொள்றாங்க இல்லை அப்படின்னு. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நாமளே அசியூம் பண்ணிக்கொள்றோம். நான் இப்ப கவலையா இருந்தது வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் கணக்கெடுக்காம போறாரு, எனக்கு வந்து கொஞ்சம் சிக்கா இருந்திருக்கா, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, அதை அவர் புரிந்து கொள்ளணும். இப்படி எதிர்பார்க்காம அதை நாங்க கிளியராகவே கம்யூனிகேட் பண்றது, மனம் விட்டு பேசிக்கொள்றது, இது வந்து இந்த கம்யூனிகேஷன் அல்லது இந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து சில பேரை பார்த்திருப்போம், இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதாவது ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு இஷ்யூ வந்தது அப்படின்னா எந்த ஒரு அடையாளமுமே இல்லாம கம்ப்ளீட்டாகவே வந்து பேசாம சைலண்டாக இருப்பாங்க. இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பார்ட்டி உங்களோட ஒரு பார்ட்னர் வந்து சைலண்டாக இருக்கிறாங்க, நீங்க வந்து ஒரு டிஸ்கஷன் மூலமாக பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு விரும்புற ஒருத்தராக இருந்தா இந்த சைலண்ட் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு கன்ஃபியூஷனை கொண்டு வரும். இவங்க ஏன் சைலண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த மத்த பார்ட்னருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக அமையும். இந்த கன்ஃபியூஷன்ல என்ன நடக்குமெண்டா, அந்த மத்த பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிறைய அசியூம் பண்ண அல்லது நிறைய ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் இவங்க சைலண்டா இருக்காங்க, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா அப்படின்னு. இது ஒரு நிரந்தர பிரிவு அல்லது உங்களோட அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்து கப்பிள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க சைலண்டாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து சைலண்டா இருக்கிறது தான் சரின்னு தோணுது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல கிளியராகவே கம்யூனிகேட் பண்ணலாம். I need some time, நான் கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, ஒரு ஸ்பேஸ் தாங்க அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணி கொண்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு அதிகப்படியான ஓவர் திங்கிங்கை மற்ற பார்ட்டிகிட்ட இருந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில பேரை பார்த்திருப்போம், எதற்கெடுத்தாலும் தன்னோட பார்ட்னரை பிளேம் பண்றவங்களை. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு கஷ்டம் இருக்கு, அவங்க செய்த ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு சொன்னா அதை டிரெக்டாக பிளேம் பண்றது அப்படிங்கிறது அந்த மற்ற பார்ட்னருக்கு தன்னை வந்து இவங்க சரியா புரிந்து கொள்ளல அல்லது அது ஒரு ஹர்ட்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஸோ இந்த பிளேம் பண்றதை கப்பிள்ஸ் வந்து குறைத்து கொள்றது அல்லது தவிர்த்து கொள்றது நல்ல நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. பொதுவா எப்படின்னு ஒரு உதாரணம் பார்த்தோம்னு சொன்னா, நீங்க நினைக்கிறீங்க உங்களோட பார்ட்னர் வந்து நீங்க சொல்ற எதையுமே ஒழுங்கா காது கொடுத்து கேட்கறாங்க இல்ல அப்படின்னு சொன்னா, நீங்க நான் சொல்ற எதையுமே கேட்கறீங்க இல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கத்துறதை விட, நீங்க நான் சொல்றதை கேட்கறீங்க இல்ல, நீங்க அதை கவனிக்கிறீங்க இல்லைன்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கும். உங்களோட உணர்வுகள் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத நீங்க தெரியப்படுத்துறது வேற, நீங்க பிளேம் பண்றது வேற. ஸோ உங்களோட உணர்வுகள் என்ன அப்படிங்கறத நீங்க உங்களோட பார்ட்னரோட கம்யூனிகேட் பண்ற நேரம், அதை வந்து ஃப்ராங்கா சொல்ற நேரம், அதற்குரிய அந்த பிரச்சனைகளுக்கான அந்த இடைவெளி அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். நம்ம வெறும் அடுத்த தவறு தான் வந்து பேசும்போது இன்டரப்ட் பண்றது, ஒழுங்கா லிசன் பண்றது இல்லை. நான் உங்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி உங்க பார்ட்னர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதுல போனை பார்த்துட்டு இருக்கிறது அல்லது நீங்க வேற வேலை செய்துட்டு இருக்கிறது, ஓ நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், காது கேட்டுட்டு தான் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சொல்லும் போது உங்களோட பார்ட்னர் நம்ம பேசுறதை இவங்க வந்து காது கொடுத்து கேட்கறாங்க இல்ல, ஒரு ஆக்டிவ் லிசனராக இல்லை அப்படிங்கறது உணர ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லாம உங்களோட கம்யூனிகேஷன், ஒருத்தர் உங்களோட பார்ட்னர் பேச வர்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக நேரம் ஒதுக்கி நீங்க போனை வச்சுட்டோ அல்லது அவங்களோட ஐ கான்டாக்ட் பண்ணி பேசுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்ல நீங்க பிஸியாக இருக்கிறீங்க அப்படின்னா, இப்ப நான் ஒரு வேலையா இருக்கேன், நான் அதை முடிச்சுட்டு வரேன், நம்ம உட்காந்து பேசலாம், இந்த மாதிரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லான விஷயங்களை கப்புள்ஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கொள்றது அவசியமாக இருக்கும். அடுத்ததுதான், நீங்க எவ்வளவு கோவமாக இருந்தாலும் நீங்க சில ரெஸ்பெக்ட் இல்லாத அல்லது ஹர்ட்ஃபுல் வேர்ட்ஸை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை திரும்பி எடுக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம கோவத்திலையும் சில விஷயங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சிருக்கணும். அதே நேரம் சரி கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா கூட அதற்கு மன்னிப்பு கேட்டு அதை ரீபேட்ச் பண்ணக்கூடிய இயல்புகள் வந்து ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லாம நான் செய்ததுதான் சரி அப்படிங்கிற ஒரு இயல்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா உறவுகள்ல இன்னும் விரிசல்கள் ஏற்பட்டு கொண்டே போகும். இன்னும் சில பேரை பார்த்திருப்போம், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த பாஸ்டை எப்பவுமே சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதற்கு ஒரு காரணம் அப்படி என்னன்னு சொன்னா, உங்களோட பார்ட்னர்ல உங்களோட பாஸ்ட்ல ஏற்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஹர்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொன்னா அது ஹீல் ஆகாமலே இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு கட்டத்திலையும் நீங்க அந்த பாஸ்ட்டை கொண்டு வருவீங்க, அது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களோட பாஸ்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க பேசி தீர்த்திருப்பீங்க, இப்ப நல்லா இருப்பீங்க, ஆனா உங்க மனசுல அது ஒரு காயமாகவே இருக்கு அப்படின்னா இன்னும் ஒரு தடவை ஓப்பனாக அதை பேசிக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களோட மனைவியோ கணவனோ வந்து உங்ககிட்ட அவங்களோட பாஸ்ட்ல உங்களுக்குள்ள நடந்த பிரச்சனைகளா இருக்கட்டும் நான் சொல்றது, ஸோ அந்த பிரச்சனைகளை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, நீங்க இப்படி செய்தது எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது நடந்தது முடிஞ்சு போச்சு, இப்ப அதுல இருந்து வெளியே வா இப்படின்னு வேகாக நீங்க ஒரு ரீஅஷ்யூர் பண்ணாம அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அப்படி ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறதும், இல்ல நான் வந்து இன்னமும் உன்னோட அன்பா இருக்கிறேன், நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், இப்படி ஒரு ரீஅஷூரன்ஸை அந்த பார்ட்னர் வந்து கொடுக்கறது இம்பார்ட்டண்டாக இருக்கும். சில ரிலேஷன்ஷிப்ல பார்த்திருப்போம், நம்ம பார்ட்னர் நம்ம மைண்டை ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். குறிப்பாக இதுவும் பெண்களுக்கு தான். சில பெண்கள் எதிர்பார்ப்பாங்க நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்ம நினைக்கிறத செய்யணும், அல்லது உங்களுக்கு என்னோட உண்மையான பாசம்னா உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கும் தானே, இப்படியான டிமாண்டை வைக்கிறத பார்த்திருப்போம். அது இல்லாம உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத வாய் விட்டு மனம் விட்டு கேட்கிறதும் பேசுறதும் டிஸ்கஸ் பண்றதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்னு நாங்க புரிந்து கொள்ளணும், ஆண் பெண் உறவு அப்படிங்கிறப்போ ஆண்களோட மூளை அல்லது அவங்களோட மனம் அவங்களோட உணர்வுகள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும், பெண்கள்ல வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ எப்பவுமே நாம வந்து எதையுமே சொன்னாதான் கிடைக்கணுமா அப்படின்னு நினைக்கிறது பெண்கள். ஆனா ஆண்களுக்கு வாய் விட்டு கேட்டாதானே இது கிடைக்கும், எனக்கு அப்பதானே தெரியும் அப்படின்னு நினைக்கிறது ஆண்கள். ஸோ இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு நமக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா பெண்கள் குறிப்பாக அதை வந்து ஓப்பன் அப் பண்ணி நம்ம சொல்றது, அல்லது நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்த்டே கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொன்னா கூட அதை நீங்க உங்களோட ஹஸ்பண்ட்ட சொல்லலாம். அப்படி இல்லாம எனக்கு இது தேவையா இருந்துச்சு, ஆனா அவர் வாங்கி தரல, அவருக்கு தெரியும் எனக்கு இது விருப்பம்னு அவர் வாங்கி தரல, இப்படியான சின்ன சின்ன பிளேமை வந்து குறிப்பாக பெண்கள் வந்து தவிர்த்து கொள்ளணும். எப்பவுமே ப்ராப்ளம்ஸை மட்டுமே டிஸ்கஸ் பண்ற, அல்லது தனக்கு இருக்கிற கடன்களா இருக்கட்டும், ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், இதை மட்டுமே டிஸ்கஸ் பண்ற ஒரு கப்பலாக நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்ல அல்லது கம்யூனிகேஷன்ல கூட ஒரு விரிசலை நீங்க எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம எப்பவுமே நெகட்டிவான விஷயங்களே பேசும்போது நம்மளோட ரிலேஷன்ஷிப் அதற்கு ஏற்ற மாதிரியே மூவ் ஆக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன அப்ரிசியேஷன்ஸ் வாழ்க்கையில் இருக்கு இல்லையா? உங்களோட ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் உங்களுக்கு செய்த ஒரு விஷயம், உங்களோட ஒய்ஃப் நல்லா சமைக்கிறாங்க, உங்களுக்காக ஏதாவது ஒன்று செய்து கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு சமைச்சது நல்லா இருந்தது, எனக்காக நீங்க எப்படி செஞ்சீங்க, நான் அதை அப்ரிஷியேட் பண்றேன். அல்லது உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணிட்டாரு, ஒரு வேலையொன்று செய்து கொடுத்திருக்கிறாரு, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல அவர் சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படின்னா அதை நீங்க ப்ரைஸ் பண்றது, அப்ரிஷியேட் பண்றது, இப்படியான விஷயங்கள் செய்யும் போது அந்த உணர்வு வந்து அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல ஒரு அம்சமாக இருக்கும். ஸோ இந்த கம்யூனிகேஷன் மிஸ்டேக்கையுமே வந்து கப்பிள்ஸ் விடக்கூடாது. சில கப்பிள்ஸ் வந்து டிஃபிகல்ட்டான சில டாபிக்ஸை வந்து பேசவே மாட்டாங்க. சில பேர் சொல்றதை கேட்டிருப்போம் வந்து கணவனோட வருமானம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது, மனைவி கிட்ட எவ்வளவு நகை இருக்குன்னு எனக்கு தெரியாது, இப்படி சொல்றதையெல்லாம் கேட்டிருப்போம். டிரான்ஸ்பேரண்டா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கம்யூனிகேஷன் அல்லது உங்களோட ரிலேஷன்ஷிப்பை இன்னுமே பில்டப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ கணவனை பற்றின எல்லா விஷயமே மனைவிக்கு தெரியும், அல்லது மனைவியை பற்றின எல்லா விஷயமே கணவனுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு உறவுல வந்து அதுல சில சின்ன சின்ன விரிசல்கள் வாரது வந்து தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதையுமே இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது நாங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். காமான டோன்ல பேசுறதாக இருக்கட்டும், எதற்கு எடுத்தாலும் ஆர்கியூ பண்றதை தவிர்த்து கொள்றதாக இருக்கட்டும், அல்லது வந்து அடிக்கடி thanks சொல்லிக் கொள்றது, அல்லது தான் செய்யற பிழைகளுக்கு சாரி சொல்றது, ப்ளேம் பண்ணாம இருக்கிறது, இது எல்லாமே நம்ம ரிலேஷன்ஷிப்பை பூஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி ஒரு சரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கும், கம்யூனிகேஷன் நமக்குள்ள எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.